மெல்ல மெல்ல தமிழக சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது அதிமுக. 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு எதிர்க்கட்சியே இல்லாத திமுக மெல்ல மெல்ல பாஜகவுடன் மறைமுக கூட்டணி என்று பேசப்பட்ட நிலையில் பாஜகவுடன் அதிமுக ஒரு பொழுதும் கூட்டணி வைக்காது என்று உறுதிப்படுத்தியுள்ளார் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி. திமுகவின் நாணய வெளியீட்டு விழா, கவர்னருடன் தேநீர் விருந்து, கள்ளக்குறிச்சி சம்பவம் போன்ற முக்கிய நிகழ்வுகளை எதிர்க்கட்சி தலைவர் விமர்சிக்க ஆரம்பித்துள்ளார். தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான வாக்குகள் குறைந்ததன் காரணமாக அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அடிமட்ட தொண்டர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்த ஆரம்பித்துள்ளார். இது மொத்தமுள்ள 81 மாவட்ட செயலாளர்களுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இது அதிமுக கட்சியின் இழந்த ஓட்டுகளை மீட்டெடுக்கும் ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற கூட்டத்திற்கு ஆயுத்தமாகும்படி அறிவுறுத்தியுள்ளார். இழந்த ஓட்டு வங்கியை மீட்டெடுக்கும் அடிமட்ட அளவிலான என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அறிய மாதந்தோறும் செயல் வீரர் கூட்டத்தை நடத்த அறிவுறுத்தியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கையெழுத்து கூடிய புதிய உறுப்பினர் அட்டைகளை வழங்கிய பின் கட்சி தேர்தல் நடத்தப்படும். அதனால் பொறுப்பில் உள்ள ஒவ்வொருவரும் இப்போதே களத்தில் இறங்கி கட்சி வேலையை பார்க்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் 5 முனை போட்டி நிலவும் என்பதால் திமுகவின் அதிருப்தி ஓட்டை சம்பாதிக்க என்ன வழி என்று ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே 2026 சட்டசபை தேர்தலில் வியூகம் வகுத்து தரும் பொறுப்பை பிரசாந்த் கிஷோரிடம் பணியாற்றிய ஒருவரிடம் ஒப்படைக்க பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் நடிகர் விஜய் வருகையான தமிழக வெற்றி கழகம் வளராமல் பார்த்து கொள்ள ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு மாவட்ட செயலாளர்களுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் சேர கடிதம் கொடுத்துள்ளனர். அவர்களை சேர்க்க மாவட்ட செயலாளர்கள் முட்டுக்கட்டை போடுகின்றனர். அதனால் அவர்களை விஜய் கட்சியில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. இதை தடுக்கும் வகையில் விஜய் கட்சி எந்த விதத்திலும் வளரக்கூடாது என்பதற்காகவும் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்களையும் அழைத்து பேசி நீக்கப்பட்டவர்களை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக என்பதை ஆளுங்கட்சிக்கு மாற்று எப்போதுமே அதிமுக தான் என்ற நிலையையும் இழந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும் பழனிசாமி அவர்கள் விஜய் கட்சியை கடுமையாக விமர்சித்து அரசியல் செய்யுமாறு கட்சியினருக்கு பச்சை கொடி காட்டியுள்ளார். புதிதாக போட்டியில் வந்துள்ள தமிழக வெற்றி கழகம் சிலர் விஜய், பாக்யராஜ் போன்ற அரசியல் கட்சி ஆரம்பித்து கைவிட்டவர்களை சுட்டிக்காட்டினாலும் விஜய் விஜயகாந்தை விட மேலே வருவார் என்று பலரால் எதிர்பார்க்கப்படுகிறது.
விஜய் யாருடைய ஓட்டை பிரிக்கப் போகிறார் என்று குழம்பிய நிலையில் ஆளுங்கட்சியான திமுகவினர் உளவுத்துறையின் அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் விஜய்க்கு 8 முதல் 10% ஓட்டு கிடைக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இது திமுகவின் அதிருப்தி ஓட்டா அல்லது திமுகவில் உள்ளவர்களின் ஓட்டா என்பது தெரியவில்லை. அரசியலுக்கு புதிய முகமாக விஜய் வருவதால் திமுகவின் ஓட்டு மற்றும் அவர்களுடைய ஆதரவான ஓட்டுகளை பிரிப்பார் என்று கருதப்படுகிறது. விஜய்க்கு எதிராக அரசியல் செய்வதன் வாயிலாகவே திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை மடைமாற்ற முடியும் என திட்டமிட்டுள்ள பழனிசாமி அவருக்கு எதிராக திரும்பியுள்ளார். தன் கட்சியினருக்கு விஜய் கட்சியை அட்டாக் செய்து பேசுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜயுடன் கூட்டாக அரசியல் செய்ய போவதாக ஆரம்பத்தில் கூறியிருந்தாலும் விஜயின் வெற்றி நாம் தமிழர் கட்சியை அழிக்க கூடும் என்று பின்வாங்கியுள்ளார். இது எப்படியாக இருந்தாலும் கடந்த காலங்களில் திமுகவுக்கு நிகராக அதிமுக தான் தமிழ்நாட்டை இரு கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு வளர வைத்தது உண்மை என்றே கூறலாம். இப்பொழுது அதிமுக உடைந்துள்ள காரணத்தால் ஓட்டு வங்கி அரசியலில் ஐந்து முனை போட்டி நிலவுகிறது. இரு கட்சிகளில் எந்த கட்சி உடைந்தாலும் அது தமிழகத்திற்கு பலவீனமே.